நேற்று நைட்டுங்கப்பா, ஒரு நைட்டு தூங்கக்குள்ள ஒரு இது ஒரு ஒரு காட்சி.
ம். ஏ
அந்த காட்சியில வந்து நீங்க சொன்னது எல்லாமே நான் பார்த்துட்டேன்.
சரிதான்.
அப்படியே லைவாவே.
ஏ
நம்ம அந்த நீங்க சொன்னீங்கல்ல அந்த கேம் எப்படி முடிக்கிறோம், நான் முடிச்சு என்ன போவோம், அது அப்படியே விஷுவலா அப்படியே கண்ணு முன்னாடி ஆஹ் பார்த்தேங்கப்பா.
ஏ பாத்தீங்களா? சொல்லுங்க, அது எப்படி நானும் பார்க்கணும்னு ஆசை.
ஆஹ் எப்படின்னாங்கப்பா, நான் நான் எப்பயுமே தூங்கக்குள்ள இப்ப எல்லா உயிரும் இன்புற்று வாழணும் அப்படின்றத சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து ஒரு பாதி தூக்கம் வர வரையும் அந்த மாதிரி சொல்லிட்டு தூங்குவோங்கப்பா.
ஏ ஏ ஏ
நேத்து அதே மாதிரியே அதே மாதிரி சொல்லிட்டு தூங்கிட்டேங்கப்பா.
ம் ம்
தூங்கிட்டு தூங்கிட்டேன்னா தூங்கிட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு ஒளி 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 ஒளியா நிறைய ஒளி அந்த மாதிரி அப்படியே ஸ்பேஸ் திடீர்னு பிளாங்கா இருந்துச்சு.
ம் ம்
திடீர்னு ஒரு ஸ்பேஸ் மாதிரி தெரிஞ்சிச்சு.
ம்
அந்த ஸ்பேஸ் மாதிரி அப்படியே தெரியக்குள்ள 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 எனக்குள்ள இருந்தே ஒவ்வொரு கேள்வியா வந்துச்சு.
ம்
நம்ம நம்ம யாரு, ஆஹ் நம்ம யாரு, நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பாக்கக்குள்ள நம்ம அந்த ஒளியா எனக்கு என்ன காட்டுச்சுன்னு அப்படியே சொல்றேங்கப்பா.
ம் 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 ம்
அப்படியே அந்த ஒளியா நம்ம எல்லாம் ஒளியாவே இருக்கோங்கப்பா.
ம்
அந்த அந்த ஒளி அப்படின்னா ஒரு ஒரு துகள், ஒரு ஒரு துகள் நம்மள மாதிரியே எண்ணிலடங்காத துகள் எல்லாமே அந்த அன்பு துகள்.
ம்
அன்பு ஒவ்வொரு துகளும் இன்னொரு துகள் மேல ரொம்ப அன்பா இருக்கிறாங்க, அவ்வளவு அன்பா இருக்கிறாங்க.
ஆ
இப்ப ஒரு எப்படின்னா ஒரு ஒரு உருண்டை இருக்குன்னு வைங்களேன், அந்த உருண்டை ஒரு ஒரு அணு ஒரு ஒரு துகள் ஒரு கீழே விழுந்தா கூட இந்த எவ்வளவு இந்த மீதி இருக்க துகள் எல்லாம் அப்படி அப்படி அவன் மேல அன்பு செலுத்தி அவங்கள தூக்குவாங்க.
ம் ஆ ஓகே. ஆ
ஒவ்வொருக்கும் அந்த அன்பு அவ்வளவு நுட்பமா இருக்குது அந்த மேட்டருக்குள்ள.
ஆ ஆ
அந்த அந்த மேட்டர் வந்து என்னால அது அளவே முடிவே இல்லை. அது அவ்வளவு ஒளி எல்லாமே சின்ன சின்ன துகள் தான்.
ஆ
ஆனா அந்த துகளுக்கும் எல்லா துகளும் அவ்வளவு அன்பா இருக்கும் ஒவ்வொரு துகள் மேலையும். அந்த அன்புல ஏற்ற இறக்கமே இல்ல.
ஆ ஆ
அந்த மாதிரி இடத்துல நானும் நம்மளும் நம்மளும் ஒரு துகளா இருக்கிறோம்.
ஆ
இப்படிதான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே இருக்கிறோம்.
ஆ
அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதெல்லாம் எக்ஸ்பிரஸ் தான் செம்மையா இருந்துச்சுங்கப்பா.
ஆ
இப்ப இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அப்படியே இருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி, அதாவது நம்ம கால் மட்டும் கொஞ்சம் இருட்டான மாதிரி, அதாவது நம்ம காலு நம்ம எனக்கு புரியுற மாதிரியே வந்துச்சு.
ஆ
எனக்கு புரியுற மாதிரி என் கால்ல ஒரு ஒரு பாதி கால் வந்து இருட்டாயிடுச்சு.
ஆ ஆ
அந்த இடத்துல வந்து ஒளி இல்ல ஒளி இல்ல.
ம்
ஆனா நான் எப்படின்னா என் கால் தான், நான் ஒளியா தான் இருக்கிறேன். எனக்குள்ள ஒரு சின்ன இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோய் மாதிரி, அந்த இருள் அப்படிங்கிற ஒரு நோய் மாதிரி வந்துருச்சு.
ம் ஆ ம்
அந்த இருள் நோய் மாதிரி வந்த உடனே பாத்தீங்கன்னா நான் நான் எ- எ- என் இப்ப என் கால் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஏதாவது சொன்னால நான் எல்லாம் அன்பு, அவ்வளவு அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே அந்த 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 இருள்ல போயிட்டு, அந்த இருள்ல போனோம்னா நம்ம அந்த அன்பை மறந்துட்டு அப்படியே ஒரு மயங்க நிலையில இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம். ம். ஆ. ஆ.
மயங்கிட்டு அந்த அன்பு எது அன்பு வேலை செய்யல.
ஆ.
அந்த இடத்துல நம்ம ஒரு அப்படியே ஒரு இறுக்கமா இருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆ.
அப்படியே அந்த இந்த விஷயம் நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்படியே எ- யா- நான் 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 இந்த மாதிரி இருக்கேன்னா மீதி இருக்காங்கல்ல எல்லா துகளும், அவ்வளோ துகளும் என்ன என்ன மீட்கிறதுக்கு அப்படியே என் மேல அவ்வளோ இதா இருக்க அந்த ஆ, கண்ணு தண்ணி வந்துருச்சு எனக்கு.
ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி என்ன அப்படியே பாக்குறாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து அவங்களுக்கு வந்து அதான் அன்பு தானே, அவங்க மொழியே எல்லாமே அன்பு தான்.
ம்.
ஆ டைம் டைம் தீன் பஜே ஆ
ம்.
அப்படியே அவ்வளோ அன்பா இருக்கிறாங்க.
ம்.
அவங்களோட மொழி அன்பு தானே. நம்ம எல்லா துகள் மேலயும் இப்ப துகள் இருக்கு, அந்த துகள் வந்து மூவ் ஆகாத இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம ஒருத்தர் மேல அன்பு செலுத்தினா அந்த அன்பு செலுத்தினா அந்த அன்பு வந்து ஆக்டிவேட் ஆயிடும்ல, ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அது ஒளியா மாறிடும்ல.
ஆ. கட்டாயம்.
ஆஹ் அதே மாதிரி ஆக்டிவேட் ஆக்டிவேட் ஆகி அந்த இருளுங்கிற பகுதியே அப்படியே வெளிச்சமாயிடும் எல்லாமே.
ம். ம்.
இந்த அன்பு செலுத்த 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 எல்லாமே வேக்கப் ஆயிடும். ஐயோ நம்ம இதுதானே அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கு.
ம். ஆமா.
ஏன்னா அதோட மொழி அன்பு தான், அதுக்கு அன்பை தவிர எதுவுமே தெரியாது.
ம்.
அன்பு ஆனந்தம் அதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம காமம் கோபம், இந்த காமம் கோபம் பொறாமை இந்த மாதிரி நமக்கு எல்லாம் வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருள், அது நோய், அது அப்படிதான் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து நம்ம அந்த அன்பை செலுத்த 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 அதோட உண்மையான தன்மையை வந்து வரும்.
ம்.
உண்மையான தன்மைக்கு வர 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 என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அங்க இருள் இருக்காது.
ம்.
ஏன்னா அந்த அதான் அன்புங்கிறது ஒரு ஒரு பிரைட் பார்ட்டிகல்ஸ் இல்ல, அந்த பிரைட் பார்ட்டிகல்ஸ் வர வர அந்த இருளே முடிஞ்சிரும், அந்த கேமே முடிஞ்சிரும், அவ்வளவுதாங்கப்பா.
ஆமா. ம். <laughs> ஓ, கேமே முடிச்சிட்டீங்க அப்ப.
இப்படிதான் எனக்கு வந்துச்சு. அந்த ஆஹ் அப்படியே இந்த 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 இயக்கத்தை பார்த்தோன்னே நான் என்னால நான் பா- என்னால சொல்ல முடியலங்கப்பா.
ஆ. ஆ.
அந்த அவ்வளவு பிரம்மாண்டமா இருந்துச்சு. நான் இப்ப எப்படி சொல்றேன், இதை விட கோ- கோடி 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 பிரம்மாண்டமா இருந்துச்சு எனக்கு நைட்டு பாக்குள்ள.
ஆ. ஆ.
அப்படியே ஒவ்வொரு ஆஹ் ஒவ்வொரு நான் யாரு, எனக்காக எவ்வளவு பேர் இருக்காங்க, அங்க வேற்றுமையே இல்ல, நாம எல்லாமே ஒரே இதுதான், ஒரே துகள் தான்.
அப்படியே பாத்தீங்க. ம். ம். ம்.
ஒரு துகள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு இது, நம்ம மட்டும்தான் இங்க, யாருமே இல்ல.
ம். ம். <laughs>
அப்படி காலகாலமா இருக்குள்ள இந்த அறியாமை அப்படிங்கிற ஒரு ஒரு நோய், ஒரு இருள் சின்னது.
ஆ. ஆ. அதுக்கு பேர் தான் விளையாட்டு, வேற ஒண்ணும் இல்ல.
ஆஹ் இந்த விளையாட்டை முடிக்கணும்.
எல்லாரும் நோட்.
ஆஹ் நீங்க சொல்ல சொல்ல அந்த விளையாட்டை முடிக்கணும்னா ஓ இப்படிதானா, ஓ அன்பு செலுத்த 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 எல்லாமே அன்பு துகளா மாறுவாங்க.
விளையாட்டு.
அன்பு துகளுக்கு வெளிச்சம் தான், இருள் இல்ல, அப்ப நோய் போயிடும்.
கட்டாயம்.
ஆஹ் இப்ப இவங்க அப்ப அந்த மாதிரிதான் தோணுச்சுங்கப்பா.
ஆமா, அதுதான் சொல்ற, அன்பை வெளிப்படுத்துங்க, எல்லாரும் கருணையா இருங்க, வேற எதுக்குள்ளயும் போவாதீங்க. நீங்க வேற எதுக்குள்ள போனாலும் விளையாட்டு, அது நோயின்னு கூட சொல்லக்கூடாது, இருளுன்னு சொல்லக்கூடாது, விளையாட்டு.
ம் ஆமாங்கப்பா. ஆ
விளையாட்டுன்னு சொல்லும் போது அதுக்கே அன்பு இருக்கிறது நம்ம கிட்ட, அதுதான் நம்ம அன்பானவன்.
ஆ
புரியுது நான் சொல்றது? இப்ப இருளுன்னு சொன்னீங்கல்ல, இப்ப இருளுன்னு சொல்லும் போது அன்பு அங்க விலகி போகுது.
ம் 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 அப்புறம்
மிஸ் மிஸ் கரெக்டா? அதை இருளுன்னு சொல்லாத, அதுவும் விளையாட்டு.
ஆ ஆ
விளையாட்டுன்னு சொல்லு. விளையாட்டுன்னா நீ பண்ணதான் அது, உண்மைதானே?
ஆ ஆ ஆமா ஆமா.
எது ஒளின்னு சொல்லி அது பண்ணத்தான் அதுவும். நீ இப்ப அதை இருளுன்னு சொல்லாத.
ஆ
இருளுன்னு சொல்லும் போது திரும்பி உன் கருணை அங்க டவுன் ஆயிடும்.
ஆமாப்பா, இது வந்துச்சுங்கப்பா. இப்ப என்ன தெரியுமா, என் கேள்வி, இதை யாரு உருவாக்குனா? இப்ப நம்ம ஆதி அந்தம் இல்லாத நம்ம இப்படித்தானே இருந்தோம், இதை யாரு உருவாக்குனா அப்படின்னா இதுக்கும் ஆன்சர் சொல்லுது, நான் தான் உருவாக்குனேன்.
ஆமா, அதான் நான் சொல்றேன்.
இதுவும் இதுவும் அதான் சொல்லுது, நான் தான் உருவாக்குனேன். ஏன் அப்படின்னா நீ அன்பா இருப்ப, உன்னோட அன்பை டெஸ்ட் பண்ற, உன்னோட அன்பு இதோட பல பல மடங்கு அதிகமாகும் அப்படின்ட்டு. அப்ப அன்பு பல மடங்கு அதிகமாகும்னா இது கரெக்ட் தானே? இல்ல, நீ அதுலயே சிக்கிக்கிட்ட, நீ அன்பா வருவன் தான் நோக்கத்தோட நான் உனக்கு படைச்சேன், ஆனா நீ அன்பு உன் பல மடங்கு ஆகல, நீ அப்படியே தேங்கி நிக்கிற. அப்படி அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் எல்லாத்துக்குமே.
அதனால்தான் இப்ப அந்த வார்த்தைக்கு நான் தான் சொன்னேன், இருளுன்னு சொல்லாத.
ஆஹ் ஆஹ்
சொல்லும் போது அன்பு குறையுது அந்த இடத்துல, அது கூட்டணும் தான் இருளாத ஆயிடுச்சு.
ஆமா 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 ஆமாங்க, கரெக்ட்.
அந்த அன்பே இருளா மாறி இருக்குது. நீ அந்த இருளையும் அன்புன்னு தான் சொல்லணுமே தவிர்த்து அங்க நீ திருப்பி அது இருளு அது நீங்கணும்னு நினைக்காத.
ஆஹ் அப்போ நான் சொல்றதெல்லாம் நான் எனக்கு சொல்றதெல்லாம் கரெக்டா, நான் சொல்றதெல்லாம் கரெக்டாங்கப்பா.
அது நீங்கணும், ஆனா அது இருளுன்னு சொல்லாத, விளையாட்டுன்னு சொல்லு. உம்
ஆஹ்
ஏன்னா நீ சொல்லும் போது அதை பூச்சி அந்த பாயிண்டா பூச்சி வச்சிருந்தேன். திருப்பி திருப்பி இருளுன்னு சொல்லாத. நீ இருளுன்னு சொன்னா திருப்பி அன்பு குறையுது அந்த இடத்துல கூடல.
ம் ம்
ஏன்னா எல்லாமே அதுதான். ஒண்ணு நம்ம வந்து இப்ப தாழ்வா சொல்றல, அப்படி சொல்லாத, புரியுதுங்களா?
ம் ம் ஆ ஆ ஆ
வலி அடுத்த மாற்றத்தை நோக்கி போறதுக்கு தான் வலி. இருள் உன்னை அதீதமான உன்னை கருணையாக்கிறது தான் இருள்.
ம்
ஆக ஆகமத்துல அப்ப அந்த கருணைன்றது இரு, அந்த இருளுன்றது கருணை தானே.
ஆமாங்க.
இங்கதான் விஷயமே இருக்குது. அதனாலதான் நீங்க எல்லாரும் அந்த கருணைன்னா எல்லாமே அதேன்னு சொல்லு, இது விளையாட்டுன்னு சொல்லு, இதுதான் உண்மை. இது தப்பு, இது சரியில்லை, இது இருள், இது மோசம் அப்படின்னு சொல்லாதீங்க.
ம்
அந்த வார்த்தையை கருணைக்கு குறைக்கும்.
ஆ ஆ ஆமாங்கப்பா, ஆமா.
உண்மைதானே? அது புரிஞ்சுக்கணும். அவ்வளவு வலி வந்தாலும் அதுவும் எனக்கு இயற்கை ஏற்படுத்தி கொடுத்த இன்னொரு கருணை அதிகமான நினைச்சோன்னா அட்டன் டைம் அது ஒளியா மாறிடும். அதுதான் பண்ணுச்சு.
ம் ம் ம்
நீ இல்ல அது இருளு அப்படின்னு நினைக்கிறேன்ல, அந்த இருளு நினைக்கும் போது என்ன ஆயிடுச்சு, உனக்குள்ள இன்னும் இருட்டுக்குள்ள போறது வாய்ப்பு உனக்குள்ள ஏற்படும். ஏன்னா அது இருள் இல்ல, அன்பு ஒளி. அது உண்மையில அது அன்பு ஒளி தான்.
ம் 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 புரியுது புரியுது.
புரியுதா சொல்றது? முதல்ல நீ ஒளியா இருந்த, அதுக்கப்புறம் தான் அன்பு ஒளிக்குட்டே போற. அதுதான் அந்த இருளான ஒளி. இப்ப அந்த இருளை பார்த்து நீ ஒளின்னு சொல்ல, அப்ப தெரியும் அதோட ஒளியோட தன்மை என்னன்னு.
ஆ
உன்னை பெரிய அதுதான் அந்த மூலத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும்.
ஆ ம்
நான் அதை உணர்ந்தவன் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் அதனாலதான் சொல்லுவேன், எதுக்குள்ளயுமே உன்னை அசுத்தம்னு சொல்லாத, உன்னை இருளுன்னு சொல்லாத, உன்னை கெட்டதுன்னு சொல்லாத.
ஓ ஆ
நீ அப்படி சொல்லும் போது அந்த கருணை கூடல குறையுது, உங்களுக்கு தெரியல.
ஆ ஆ.
அதான் நம் அதான்ப்பா அந்த அன்பு அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, பரவாயில்ல, பெரிய விஷயத்த பாத்துட்டீங்க.
ஆமாங்கப்பா.
ஏ
ஐயோ இத உணர்ந்துட்டேன் நானு. எப்படி தெரியுமா, என்னை சுத்தி எவ்வளோ பர்டிகல்ஸ் ஒரு அந்த இது நிக்கிற மாதிரி. நான் நைட்டு படுத்திருக்கேன், என்னை சுத்தி என்னை சுத்தி நிறைய பேர் எனக்காக என் மேல அப்படியே ஏக்கமா பாத்துட்டு இருக்காங்க.
ஏ ஏ
அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய இதெல்லாம் வந்துச்சு.
ம்
என்னை ஒவ்வொரு விஷயத்துல இருந்து காப்பாத்திட்டு இருக்காங்க, என்னை பார்த்து ஏங்குறாங்க.
ம்
நான் ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி அந்த அந்த அன்பை தவிர வேற உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது அவங்க பயப்படுறாங்க. அதை அந்த என்னால பார்க்க முடியுது.
ஆமா, கட்டாயம் பயம் வரும்.
ஆஹ் அவங்க பயப்படுறாங்க.
ஆமா, எனக்கு அந்த பயம் வருது. யாரும் அன்பு காட்டலாம் பயமா இருக்குது, என்ன பேசும்போது ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டாலும் பயமா இருக்குது, ஒரு பதட்டம் இருந்துனே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது சொன்னாலும் யாரும் எதனா பேசி எதனா சொல்லிட்டா அவங்க கஷ்டப்பட்டா எனக்கு வலி வருது.
ஆ ஆ
சின்ன நம்ம சரியா சொன்னா கூட அது அவங்க ஏத்துனா அது வலிதான் எனக்கு.
ஆ ஆமாங்கப்பா.
உண்மைதானே? அந்த தன்மை போனா அது அப்படிதான் ஆக்கும்.
இதெல்லாம் அதான் நான் இப்ப இப்ப நான் யார்கிட்ட கோவப்பட்டேன்னு வைங்களேன், அவங்க அவங்க வருத்தப்படுறாங்க.
ம்
அவங்க அந்த அந்த சீன் நான் பார்த்தேன்.
அந்த வருத்தம் ஒண்ணும் விடாது. அதனால நீ போகவே பட முடியாது இப்போ.
ஆஹ் ஆஹ் அந்த எல்லா சீனுமே பாத்துட்டேன்ப்பா. எனக்கு இது தூக்கமே இல்லை எனக்கு. அப்படியே அந்த தூக்கம் இல்ல, முழிப்பும் இல்ல, அது ஒரு நிலை. அது இது எல்லாமே ஞாபகம் இருக்கு. யாரோ உன்னை கேக்குறாங்களா, அன்பு வேணுமா, அன்பு அன்புக்கு தான் உன்னை கேக்குறாங்க. யாரோ உன்ட்ட வராங்களா, எதுக்குமே வரல, அன்புக்காக தான் வராங்க.
கட்டாயம் உன் அன்பை அந்த அன்பை உயர்வு பக்கத்துக்கோசம் வராங்க அவங்க.
உன்னை உன்னை நெருங்கி ம் ம்
உன்னை உன் அன்பை அதீதமாக்குறதுக்கோசம் வராங்க. வேற எதுக்கும் உங்கள்கிட்ட கையேந்தல அவங்க, உங்கள்கிட்ட வந்து பிச்சை கேட்கல அவங்க, உங்கள்கிட்ட வந்து மன்றாடல அவங்க, உன்னை மேல் நிலைக்கு ஏத்த பாக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கான தன்மை மேல் நிலை உன்னை இன்னும் சுத்தத்துக்கு பாக்குறாங்க. ஏற்கனவே நீ அன்பா தான் இருக்கிற, இன்னும் அன்பை கூட்டணுன்றதுக்கோசம் அவங்க தரம் தாழ்ந்து வந்து அவங்க இறங்கி வந்து உன்னை கேட்டு நீ செய்ய வைப்பி.
ஆ
அது முக்கிய பங்கு. அந்த மாதிரி சூழ்நிலை அதிகமா சேர்ந்து ஜீவராசி தான்
ஆ
அவங்க தான் அதுல முக்கிய பங்கு. உண்மைதானையா?
ஆமாப்பா, கண்டிப்பா.
எந்த ஒரு ஆதரவும் இல்லாம நட்டாத்துல நின்னு ஒரு வேற உணவு கிடைக்குமா, தங்கறதுக்கு இடம் கிடைக்குமா, யாருன்னா சோறு கொடுப்பாங்களா, மீறி போனா அடிப்பாங்களே, என்ன பண்ணுவோம் அப்படியே தயங்கி தயங்கி நின்னு அதை மீறி எல்லாரும் அடிச்சு இது பண்ணி அப்ப கூட உங்க கூட வந்து நின்னு ஏதோ ஒண்ணு பண்ணி உங்ககிட்ட இருந்து அந்த அன்பை, உங்ககிட்ட இருக்கிற அன்பை உனக்கே திருப்பி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ம் திருப்பி கொடுக்குறாங்க.
அதுக்கு அவங்க இறங்கி தாழ்ந்து போய் வாலாட்டி உங்ககிட்ட எல்லாம் பண்ணி இன்னி செஞ்சா அப்பதான் நீ போய் செய்வ.
ம்
அப்ப செய்ய ஆரம்பிச்சு கொஞ்சம் உணர்ந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நீ விட மாட்டாங்களே அது வரைக்கும்.
ஆ
ஏன்னா இப்ப ஒரு வாட்டி உணவு கொடுக்க போறோம் இல்லையா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உணவு கொடுக்க போவோம்.
ஆ ஆ
அங்க போயிட்டு நம்ம உணவு சமைச்சு எடுத்துட்டு போவோம். அங்க குடும்பம் அங்க நாய் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இடத்துல பார்த்தா முப்பது நாற்பது நாய் இருக்கும் ஒரு இடத்துலயும். நம்ம அந்த உணவு கொடுக்க போனா நம்ம கொடுக்க எப்பவுமே நம்ம ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க போவோம்னு தெரியும்.
ம் ம்
ஆனா ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. நாங்க போயிட்டு போய் கூப்பிடணும், சாப்பாடு தருமா, வாங்கிக்கோமா வாங்கிக்கோமா சொன்னா அப்புறம் எழுந்து வருவாங்க.
ஆ ஆ
ஆனா நம்ம வண்டி வர்றது தெரிஞ்ச உடனே போதும், எங்க இருக்கிற அந்த மொத்த நாயும் வந்து அந்த வண்டியை நிற்கும்.
ஆ ஆ.
நம்ம கூப்பிட தேவையில்ல அவங்கள. இப்ப அவங்க வந்து நம்ம அவங்க வந்து நமக்கு வந்து உணவு வாங்குறதுக்கோசம் வந்து நிக்கல, நம்ம வந்து பிஸ்கெட் போடுவாங்கன்னு வந்து நிக்கல.
ஆமாங்கப்பா. ஆ
அது வந்து உங்க அறிவு, நீங்க சொல்றது.
ஆ
ஏன்னா நீங்க அப்படி நம்ம அப்படி நிப்போம் இல்லையா, யாருன்னா வந்து கொடுக்க வந்தா நம்ம வந்து வழி பண்ணி வாங்கிக்கலாம், நம்ம அந்த மாதிரி நம்ம அப்படி நினைக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
அப்படி நினைக்க கூடாது.
ம்
ரீசன் என்னன்னா, நீ ஏன்னா நம்ம ஒரு வாரத்துல ஒரு நாள் தான் நம்ம உணவு போடுறோம் அவங்களுக்கு அந்த இடத்துல பிஸ்கெட். மத்த டைம்ல அவங்க தான் உணவு சாப்பிடுவாங்க.
ம்
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
ம்
ஏன் இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் அவங்க ஞாபகம், இன்னைக்கு அந்த ஆன்மாலாம் இங்க வரும், இன்னைக்கு நம்ம அவங்கள ஒரு இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்கள இன்னும் குதூகலப்படுத்தணும், அவங்கள இன்னும் இந்த செயலை செய்ய வைக்கிறதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்.
ம் ம் ம்.
அதுக்கோசமே முன்னாடி வண்டி வந்த முன்ன சட்டு சட்டு சட்டுன்னு எல்லாரும் முன்னாடி வந்து அவங்கவுங்க அவங்களோட பாஷையில அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதை பார்த்தவொடனே புதிதா வந்து போடுறவனுக்கும் சரி பழைய ஆளுக்கும் சரி எல்லாரும் ஒரு மாதிரி நெகிழ்ச்சி ஆயிடும். அப்பா எவ்வளவு அன்பு பாரு, நம்ம ஒரு வேளை உணவு தான் கொடுக்குறோம், இதுக்கு இவ்வளவு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணுமா, இவ்வளவு அன்பை வெளிப்படுத்தணுமா?
ஆ.
நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம மனிதனால வெளிப்படுத்த முடியாது, ஏன்னா அவங்க அந்த பக்குவம் இல்லை. ஆனா ஜீவராசி அப்படி கிடையாது, அது அப்படியே ட்ரூவா வெளிப்படுத்து.
ஆமா.
ஏன்னா அது முழுமையா அந்த இறைவனோட அந்த தன்மையில இருந்தது, இறைவனோட சுதந்திரத்திலே வாழ்ந்தது.
ம்
அதனாலதான் அதை வெளிப்படுத்த முடியும். அதனாலதான் அந்த தேகத்தையும் எடுத்து நம்மளுக்கு அந்த பயனை மாற்றி தர முடியும். நம்மளுக்கு நம்ம கிட்ட இருக்கிற அந்த கருணையை அதிகமாக்க முடியும். அதனால அதைத்தான் அந்த நாயை பண்ணு.
ம்
நான் போன வாரம் அப்படியே அப்படியே நோட்டீஸ் பண்ண என்ன பண்ணுன்னு பார்த்தேன். பேசிட்டு என்கிட்ட வந்தது, என்ன என்ன இவ்வளவு நேரம் ஒன்னும் வரல, நீங்க இப்படி பண்ண அவசியம் இல்லை. இது அது ஏன் பண்ணுதுன்னா நம்மள உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி உன்ன இந்த செயலை செய்ய வைக்குது நம்மள.
ம்.
பாருங்க, நான் அதை பார்த்தோன்னா ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன்.
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
என்ன மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பே கிடையாது உண்மையிலேயே.
ஆ ஆ ஆ.
அது இறைவனால மட்டும்தானே முடியும் அந்த தன்மையை.
ம்.
அதை தான் ஜீவராசிட்டு அதை தான் அவங்க செய்யறாங்க. இப்பதான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப ஏன் என்ன பண்றாங்கன்னா, உன்னை வரத உன்னை உன்னை உத்தேகப்படுத்துறாங்க, நீ செய்ய வைக்கிறாங்க உன்னை அவங்க.
ஆ, செய்ய வைக்கிறாங்க.
அதுக்கோசம் தான் வந்து உன்ட்ட வாலாட்டி பண்ணி உன்னை அப்படியே எகிரி பெல்ட்டிலாம் ஆச்சு என்ன வாயில பேசவே கூடாத வார்த்தையெல்லாம் அது நிசம் சத்தம் தான் ஒரு விசித்திரமா கத்த ஆரம்பிக்கும்.
ம் ம்.
எப்படின்னா உன்னை இம்ப்ரெஸ் பண்ண முடியும், அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்றாங்க.
ஆ ஆ. ம்.
எதுக்கோசம் நீ அந்த கருணையா மாறணுன்றதுக்கோசம். அவங்க கருணையோட வலிமை பாருங்க, வேற லெவல் உண்மையிலே.
ஆமாங்கப்பா. நிஜமாலுமே வேற லெவல் தான்.
ஒரு ஜீவராசியும் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு பெரிய கொடை. நான் தான் சொல்லுவேன், இயற்கையிலேயே நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கொடைனா கருணை தான்.
ஆ.
அந்த கருணையை வளர்த்துக்கிறதுக்கோசம் இறைவனால் வழங்கப்பட்டது எங்க ஜீவராசி எல்லாம். அதனாலதான் நீ எதையுமே தரம் தாழ்ந்ததுன்னு சொல்லே சொல்லாத.
ம் ம்.
உன்னை விட ஒண்ணு தரத்துல உயர்ந்து உயர்ந்துன்னா அந்த கருணையில உயர்ந்துதான் போகும். அது குறைஞ்சா இருக்கும். பாக்குறதுக்கு உடல் அமைப்புல குறைவா தெரியலாம், அது அசுத்தமா தெரியலாம்.
அ- ஆ.
ஆனா அது இல்லாம உன் வாழ்க்கையை லீட் ஆகாது. அதுதான் உனக்கு எல்லாத்தையுமே கொடுக்குது.
அப்புறம் இது ஆமாங்கப்பா, இன்னொரு சீன் இன்னொரு சீனுங்கப்பா.
நம்ம புரிஞ்சுக்கணும். உம்
இந்த ஜீவராசிங்கெல்லாம் இப்படி இறக்கி வர்றாங்கல்லங்கப்பா, அவங்களும் நம்ம நம்மள மாதிரியே தான்ப்பா.
உம்
நமக்காக அவங்க தரம் தாழ்த்தி வராங்க.
ஆமா, உன்னோட உன்னோட ஐஎஸ் கொஞ்சம் அதிகமான சோல்ஸ் அவங்க, உன்னோட கொஞ்சம் தரம் அதிகம் அவங்களுக்கு.
அது ரிஸ்க் எடுக்கிற அந்த சீனும் பார்த்தேன். ஆ ஆ ஆமாங்கப்பா.
அதனால அவங்க அந்த தேகத்தை எடுத்துக்கின்னு வந்து நான் நின்று நம்மளுக்கு அந்த கருணையை கொடுக்குறாங்க.
ஆ அதாவது ஆ அதாவது எப்படின்னா அந்த அந்த இப்ப எப்படின்னா நம் அவங்க தானே தன்னை தானே தியாகம் பண்ணிக்கிற மாதிரி.
அதுதான் ரீசனா பார்த்தா உண்மையா என்னன்னா, அவங்களும் அவருக்கோசம் தான் பண்றாங்க.
ஆ
ஏன்னா அதுவும் நீ தான், புரியுதா?
ஆ ஆ ஆ
அந்த நாயும் மனிதனும் ஒண்ணுதான். மனித நாயா இருக்கிறதுனால உங்களுக்கு சிறுமையா தெரியுது. ஆனா அதுதான் பெரு அறிவை கொண்டு அந்த இறைவனோட ஆற்றல் கொண்டு இருக்குது. உங்ககிட்ட அது இல்ல.
ஆ ஆ.
ஆனா உனக்கு அது வரணும்னா அது அந்த தேகத்துல இருக்கணும். அந்த தேகத்துல இருந்து அது உங்ககிட்ட கையேந்திர மாதிரி, உங்ககிட்ட கத்துற மாதிரி, உங்ககிட்ட ஃபீல் பண்ண நீ என்ன கொடுப்பேன்.
ம்
அதுக்குதான் அந்த தேகத்துல அது அங்க வசிக்குது. புரியுதா சொல்றது?
ம் ம்.
அது எதுக்குன்னா தன்னைத்தானே சரி பண்ணி தான் விளையாட்டு அதுக்கு பேரு. வேற மொத்தம் டோட்டலான விளையாட்டு.
ம்.
தன்னைத்தானே நான் சரி பண்ணதுக்கோசம் நாயாவும் அதுவே இருக்குது, மனிதனாவும் அதுவே இருக்குது, ஜடப்பொருளாவும் அதுவே இருக்குது. ஆனா எல்லா விளையாட்டும் இருக்குது.
ம்.
ஆனா இந்த எல்லா விளையாட்டும் முடிவு வரணும்னா இது எல்லாமே நித்தியமா மாறணும்னா அந்த அருட்பெருஞ்சோதியா நீங்க சொல்ற அந்த கருணையா மாறணும் அப்படின்னா அந்த கருவோட இரண்டரை கலக்கணும்னா நித்தியமான இன்பத்தோட நீ போடணும்னா உங்ககிட்ட கருணை பெருகணும். இதுதான் அதோட சோர்ஸ்.
கருணை பெருகு.
ஆனா மத்த எல்லா விளையாட்டும் இருக்கும். ஆனா அது கூட நீ கருணைன்ற ஒரு விளையாட்டை நீ விளையாட ஆரம்பிக்கணும், கருணையா நீ மாறணும்னா இந்த ஜீவராசிங்கிட்ட வந்து அன்பே முதல். நம்ம அன்பு தொடர்ந்து முதல் ஜீவராசி அன்பே தொடரும். பாத்தீங்களா எல்லாத்துலயுமே முதல் வந்து அன்பு வந்து ஜீவராசி தான் தொடரும்.
ம். ஆமாங்கப்பா.
ஏன்னா அதுதான் நீ என்னதான் மனிதனோட டைப் தான் அவன் சொந்த பந்தத்தோட அவன் குடும்பத்தோட இருப்பாங்க. ஒருத்தன் வெளியே ஒரு மனிதன் ஒரு அன்பு வைக்கிறான்னா முதல்ல ஜீவராசி தான் வைப்பான்.
ம்.
அங்கிருந்து அன்பே புறப்படும்.
ம்.
இந்த நிகழ்வு தான் நடக்க ஆரம்பிக்கும்.
ஆமாங்கப்பா.
அதனால கருணைன்றது நீ ஜீவராசிக்கு வந்து கொண்டு வரும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆ.
எத்த எடுப்புலயே ஆன்ம நேயத்துக்குள்ள போயிடும் ஸ்ட்ரைட்டாவே, மனித நேயத்தை தாண்டி சட்டமா.
<laughs>
அதனாலதான் நம்ம எதையுமே தாழ்வாசி.
ஆமாங்கப்பா.
இப்ப இருட்டுன்னு சொன்னீங்கல்ல, அதையே நீ உன்னால அது அந்த பார்த்ததுனால அங்க நிறைய நிகழ்வு வச்சு அப்படியே சொல்லிட்டு அது விளையாட்டுக்கோசம் நடந்தது.
ம். ஆ.
அந்த விளையாட்டுக்கோசம் நடக்கும்போது நீ ஆரம்பத்திலேயே அது இருளுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஆப்போசிட் காம்பவுண்ட் தொடங்குது.
ஆ. ஆ.
அதுல அதை அங்க தொடரக்கூடாது.
ஆ. ஆ. ஆ.
அதையே நீ அந்த அந்த உணர்வு கூட இருந்துச்சுன்னா, டேய் இதுவே நான் தான்டா அந்த இருளுன்ற ஒளின்னு அப்படின்னு இருந்துச்சுன்னா அது அட்ட டைம்ல ஒளியா மாட்டும்.
ஆ.
உண்மைதான்.
புரியுது புரியுது.
நீங்க எதை சொல்ல வந்தீங்க?
என்னங்கப்பா?
நீங்க எதை சொல்ல வந்தீங்க?
இதுதாங்கப்பா, இதுதான் சொல்ல வந்தேன்.
சரி சரி சரி.
அந்த உயிர், இந்த உயிரினங்கள்லாம் தான் யாரோ வராங்களா, அன்புக்காக தான் வராங்க, ஓ அன்பை பெருக்கிறதுக்காக அன்புக்காக நீங்க சொன்னீங்க, அதுலயும் நல்லா புரிஞ்சுப்பேன் எனக்கு.
ம் ம் கட்டாயம் கட்டாயம்.
இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிரம்மி பிரமிப்பாயிடுச்சு எனக்கு. காலைல.